அப்படியே கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதாங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு புதினா மல்லித்தழை சட்னி செய்ய போகிறாங்க. இட்லி தோசைக்கு பொருத்தமான புதினா மல்லித்தழை சட்னி செய்ய போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். புதினா தலையும் மல்லித்தழையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டையுமே கழுவி வச்சுருக்கேன். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ண போகிறேன். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் போட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு பண்ணோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இட்லி தோசைக்கு மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாகிட்டு இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே புதினா மல்லித்தழை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிடலாங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிக்கடமான கடாயை வச்சுக்கோங்க. ட்ராவல் போகிறதுக்கு சட்னி தாளிக்கிறதா இருந்தால் வெங்காயம் போடாமல் செய்யுங்க, கெட்டு போகாதுங்க உங்களுக்கு. ட்ராவலுக்கெலாம் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் போடாமல் செய்யணுங்க. நான் வெங்காயம் போட போகிறேன் இன்றைக்கி. நான் உடனே பண்ணி உடனே சாப்பிட்றதுக்காண்டி வெங்காயம் போட்டு பண்ணுறேன். அதனால் நீங்கள் ட்ராவலுக்கு போகிறதா இருந்தால் வெங்காயம் போடாமல் பண்ணுங்கள். இப்போ ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லை ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க. உங்களுக்கு நிறைய சட்னி தேவைன்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய திக்னஸ் கொடுக்குங்க. நம்ம கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் போட்டோம்னா சட்னி வந்து குவாலிட்டி நிறைய கிடைக்கும் நமக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக சட்னி தேவைன்னா நிறைய போட்டுக்கோங்க. இது லேசாக பொரிஞ்சதும் நம்ம வரமிளகா காரத்துக்கு தந்துடிங்க. நான் ஒரு 3 மிளகா போட்டிருக்கேன். அப்புறமா பூண்டு ஒரு 6-7 பல் பூண்டுங்க. பெரிய பல் பூண்டாட்டு ஒரு 6-7 பல் பூண்டு போட்டிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கங்க. சட்னி வந்து அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இஞ்சி துண்டு ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். தோலை சீவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஒரு வெங்காயங்க இதையும் ஆட் பண்ணிடலாம். உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா சிவக்கிறது வரலையும் வதக்கக்கூடாது ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிறதுக்குள்ளே நல்லா வதங்கிருங்க, கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் கொஞ்சமாக வதக்கிட்டு நம்ம உடனே வெங்காயம்லாம் ஆட் பண்ணிடணுங்க. நம்ம இதெல்லாம் வதங்கிறதுக்குள்ளே கலர் கரெக்டாக கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். நல்லா வதக்குனாக்கா உங்களுக்கு வந்து வெங்காயம் வதக்குக்குள்ளே தீஞ்சிருங்க. தக்காளி ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக போட்டுக்கேன். சின்ன தக்காளினா 2 தக்காளி போட்டுக்கோங்க.
இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம். சட்னிக்கு தந்தோடி உப்பு போட்டாச்சுங்க. இனி உப்பு போடாண்டாம். இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிரும். தேவையான சட்னிக்கு உப்பும் யூஸ் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இதில் கொஞ்சம் மட்டும் நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடணுங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணிங்கன்னா புதினா தழை மல்லித்தழை சட்னி வந்து கலர் சேஞ்ச் ஆகாதுங்க. உங்களுக்கு கலர் வந்து நல்லா க்ரீன் கலரில் கிடைக்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சட்னிக்கு மஞ்சள் தூள் போடுறாங்களான்னு நினைக்காதீங்க. நம்ம கலர் சேஞ்ச் ஆகாத மாதிரி இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம புதினா தழை மல்லித்தழையை சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. நம்ம உடனே அரைச்சி உடனே சாப்பிட்றதுனால ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ புதினா தழை ஒரு கைப்பிடி அளவு, அப்புறமா மல்லித்தழை ஒரு கட்டுங்க. இதை வதக்கிக்கலாம். 4 இட்லி சாப்பிடுதாங்க, 8 இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி வந்து. இந்த தேவையான பொருள் போட்டாச்சு. நீங்கள் தக்காளி பழம் போடலை அப்படின்னா கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கோங்க. புளிப்பு டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி போட்டதுனால புளி போடலை. வரமிளகாய் இல்லைன்னா வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரெக்டாக. நான் இன்றைக்கி தோசைக்கு தான் பண்ணுறேன். நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு கடாயில் எடுத்து வச்சு இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி நம்ம ஆற விட்டுக்கலாம். கடாயில் வச்சேன்னா ஆறதுக்கு லேட்டாகும். உங்களுக்கு மெல்ல அரைக்கணும் அப்படின்னா கடாயிலே வச்சுருங்க. நான் உடனே அரைக்க போகிறேன் நைட்டு டின்னருக்கு. அதனால் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க, சீக்கிரம் ஆறிடும். இப்போ ஆறட்டும், நம்ம அரைச்சிக்கலாங்க. புதினா மல்லித்தழை வாசனை சூப்பராக இருக்குங்க. தோசை சாப்பிடணும் போல் இருக்குது. நாக்கில் எச்சி விடுற அளவுக்கு வாசனை கப்ப கப்பான்னு அடுக்கி டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க அந்த சட்னி வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில். இப்போ ஆறட்டும், நம்ம அரைச்சிக்கலாம். சட்னிக்கு வந்து ஆறிடுச்சுங்க. நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடணுங்க. தண்ணி விட்டு அரைக்கணும். அப்போதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. உப்பு எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். ரொம்ப ஊற்றக்கூடாது, கட்டியாக தான் இருக்கும் சட்னி. இப்போ அரைச்சி வலிச்சுக்கிடலாங்க. சட்னியை அரைச்சாச்சுங்க. வலிச்சு எடுத்துக்கலாம். வலிச்சு எடுத்து இந்த மாதிரி ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம தாளிசம் பண்ணிடலாங்க. ட்ராவலுக்கெலாம் நம்ம கொண்டு போகணுன்னா சட்னியில் கையே படக்கூடாதுங்க. ஸ்பூன் விட்டே வலிச்சு அப்படியே எடுத்து கொண்டு போகணும். கெட்டு போகும், கை பட்டுனா கெட்டு போங்க. இப்போ மிக்சி சாறு அலம்பி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சட்னி ரெடிங்க. புதினா மல்லித்தழை சட்னி ரெடி. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு சட்னி தாளசம் பண்ணிடலாங்க. சட்னியை தாளசம் பண்ணிடலாம். ஒரு புளிக்கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாட்டு நம்ம கடுகு போட்டுடலாம். அப்புறமா கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கொஞ்சமாக கடலை பருப்பு போட்டுடலாம். அங்கங்கே கடிபடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை தழைங்க. சூப்பரான சட்னி ரெடிங்க. சூப்பராட்டு சட்னி தாளசம் பண்ணியாச்சு. சட்னியில் ஆட் பண்ணிடலாம். சட்னி ரெடிங்க. எம்மி எம்மி சட்னி ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதாங்க. தோசை சுட்டு தோசையோட வச்சு சாப்பிடலாம். தோசைக்கல்ல அடுப்பில் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். மாவை ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். தோசை வெந்துருச்சுங்க, பெரட்டி போட்டுக்கலாம். அருமையான தோசைங்க. தோசைக்கு மாவு அரைச்சி ஒரு வாரம் ஆகுது, புளிப்பே எடுக்கலைங்க. ஒரு கப்பு பச்சை அரிசி, அப்புறமா ரேஷன் அரிசி, அப்புறம் இட்லி அரிசி மூணையும் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். சூப்பராக கிடச்சிருச்சுங்க. மாவு வந்து புளிக்கவும் இல்லை. இன்றைக்கி எத்தனை நாள் ஆகுது? வேளன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், 6 நாள் ஆகுது. மாவு இன்னும் புளிக்கலை. நம்ம வைக்கிற பக்குவத்தில் தாங்க இருக்குங்க. நம்ம உடனே எடுத்துகிட்டு தோசைக்கு நம்ம எவ்வளோ தேவையோ மாவு அந்த மாதிரி மாவை எடுத்துடணும். எடுத்துகிட்டு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு உடனே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். எல்லோரும் சாப்பிட்டு முடிக்கிறதுலேயே அந்த மாவை நம்ம டப்பாவில் வெளியில் வச்சிருந்தோம்னா இந்த மாவு வந்து புளிச்சிருங்க, சீக்கிரம் மட்டும் வம்பாக போயிடும். அதனால் எல்லா மாவுலேயும் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம சுட்டு விடணுங்க. எல்லா மாவுலேயும் மிக்ஸ் பண்ணாலும் அந்த மாவு வந்து மறுபடியும் நம்ம தோசை விடும்போது நல்லாவே இருக்காது. அதனால் இந்த மாதிரி டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கும் சூப்பராக கிடைக்குங்க. அருமையாட்டு தோசை ரெடிங்க. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். நைட்டு டின்னருக்கு ஃப்ரெஷ்ஷாட்டு தோசையும் சுட்டு புதினா மல்லித்தழை சட்னி வச்சுருக்காங்க. வீடியோ வந்து ammamagal சேனலில் வரும், சட்னி எப்படி தாளிக்கிறதுன்னு. தோசையும் சட்னியுங்க. சட்னி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. தோசைக்கு அட்டகாசமாக இருக்குங்க சட்னி. ட்ரை பண்ணி பாருங்கள். சோளம் தோசைக்கு நல்லாயிருக்கும். கம்பு, ராகி இதெல்லாம் போட்டு அரைச்சி தோசை விட்டாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க, அப்லோடு பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.